Hi friends, Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாமரையும் சாவித்திரி ரெண்டு பேரும் நேராக ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. அதை வந்து கருப்பு பார்த்துட்டு என்னது இவ்வளோ நாள் இந்த தொல்லைதான் இல்லாத இருந்தது, இவங்க போயிட்டாங்கன்னு நினைச்சா மறுபடியும் திரும்ப வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதலே போயிட்டு நான் அப்பத்தாவை கூட்டிட்டு வரேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவும் பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு போயிட்டு அப்பத்தாவை கூட்டிட்டு வராங்க. உடனே அப்பத்தா கோவப்பட்டு, ஏய் எதுக்காகடி நீங்க இங்க வந்தீங்க, என் பையனை இந்த குடும்பத்தை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தினீங்க, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை வேணாம், நான் வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு ரோட்டோரத்துல எப்படியெல்லாம் வந்து இருக்கேன் தெரியுமா, நாலு அஞ்சு நாளா நான் எந்த அளவுக்கு நிலைமையில இருக்கேன், கிட்டத்தட்ட பிச்சை எடுக்காத குறைதான், நீங்க என்னை மன்னிச்சு வீட்டுல சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லையா இருக்கிற காசுல வச்சு நாங்க குடிச்சிட்டு ஏதோ விஷயத்த குடிச்சிட்டு சாக வேண்டியதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. என்ன பண்றது, பெத்துட்டேன் இல்ல, நான் போயிட்டு என் மகன் கிட்ட கேக்குறேன், அதுக்கு அவன் என்ன சொல்றானோ அதை வச்சுதான் நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு நேரா அப்பதான் போயிட்டு ராஜாங்க உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் ஏன்னு சொல்றாங்க. என்ன ஆத்தா நீ ஏன் இப்படி எல்லாம் கேக்குற, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்ல, உன் தங்கச்சி சாவித்திரி வந்திருக்கா, தாமரையை கூட்டுட்டு வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு எப்படி இருக்கிறது என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்றான்னு சொன்னதும் ராஜாங்கம் அதே மாதிரி மோகனால இருந்து எல்லாருமே மாறி மாறி கோவப்படுறாங்க. எதுக்காக அவ வந்தா, இந்த வீட்டுல எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் அவ பண்ணா அதையெல்லாம் மறந்துட்டு அவளால எப்படி இங்கெல்லாம் வர வைக்க முடியுதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி விட்டா இந்த கிழவி அழுது அழுதே வந்து அவளை வர வச்சிடும், அதை நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மாமா வேணும்னு இப்படி பண்ணலாம், தாமரை பத்தி யோசிச்சே ஆகணும், வயசு கொண்டு ரோட்ல அப்படி இப்படி எல்லாம் இருக்க முடியாது, அதுக்காக அவ செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுத்தாகணும், அவ நம்ம தமிழ வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு தானே அவளுக்கு அப்படி ஒரு தண்டனை நம்ம கொடுத்து வச்சோம், அதே இடத்துல வேணும்னா தாமரை சாவித்திரி லைஃப்ல அங்கேயே இருக்கட்டும்னு சொல்றாங்க. இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு, இதவே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. போயிட்டு சொன்ன விஷயத்த கேட்டு நேரா போயிட்டு அங்க தாமரை கிட்டையும் சாவித்திரி கிட்டையுமே சொல்றாங்க, இங்க பார் என்னுடைய பையன் இப்படிப்பட்ட முடிவு தான் எடுத்திருக்கா, உன்னெல்லாம் அவனால மன்னிக்கவே முடியாதா, அதனால நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க தெரியுமா, இந்த குட்டாயில இருக்கணும்னு சொல்றாங்க. இதை கேட்ட சாவித்திரி தாமரை ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிரு.